நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்ம ட்ரிபிள் கார்ஸில் நீங்கள் ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கிள் பார்க்க போகிறோம். ஒரு வோல்க்ஸ்வேகன் வென்டோ கம்ஃபர்ட் லைன் வண்டியை பாருங்க. ஒரு தரமான ஒரு சூப்பரான ஒரு சில்வர் கலர் வண்டி. வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. நம்ம எப்பவுமே தரமான வண்டி தான் ட்ரிபிள் கார்ஸ் கொடுக்குறோம். ஏன்னா நீங்கள் பெரிய ஆதரவு தந்திருக்கீங்க இறைவனோட கிருபையால. அதனால இன்னைக்கு ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கிள் உங்களுக்காண்டி. வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, இன்சூரன்ஸ் கரண்ட். வண்டி ஒரு கம்ஃபர்ட் லைனுங்க. வண்டி ஒரு அட்டகாசமான வண்டிங்க. A C, power steering, power window எல்லா ஆப்ஷனும் வந்துடும். வண்டி ஒரு அட்டகாசமான வண்டி. Chennai நம்பர். நீங்கள் Chennai நம்பர் ஒன்னீங்க, ஐயோ அங்கே ஃப்ளட்டாக இருக்குது, மழையாக இருக்குது, இல்லை கிடையாதுங்க. வண்டியோட அட்ரஸ், ஓனர் அட்ரஸ் வந்து சேலத்தோட அட்ரஸ் இருக்குது. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. ரெண்டாவது ஓனரோடைய அட்ரஸ் சேலத்தில் இருக்குது. இது ஃப்ளட்லேயே தண்ணியே பட்ட வண்டி கிடையாது. நம்ம எப்போவுமே உண்மை சொல்லி தான் வியாபாரம் பண்ணுவோம். ஏன்னு சொன்னால் நீங்கள் வாங்க, வந்து வண்டியை பாருங்கள், மெக்கானிக்கோட வாங்க. நம்ம பொய் சொல்லி யாரும் கிடையாதுங்க. இறைவனோட கிருபையால நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுறீங்க. நாங்கள் இன்னும் மேலே முன்னேறணும். நீங்கள் உங்களுடைய ஆதரவால் கண்டிப்பாக வாங்க, வண்டியை பாருங்கள். வண்டி லைவ்ல பாருங்கள். நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு. நீங்கள் மார்க்கெட்டில் பதினாலு நாலே முக்கால் லட்ச ரூபா, நாலரை லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பெஸ்ட்டான வண்டி கொடுப்போங்க. பெஸ்ட்டான வண்டி, பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் கொடுப்போம். வண்டியோட குவாலிட்டியை பாருங்க. வண்டி சுற்றி வியூ பாருங்க. ஒரு அட்டகாசமான வண்டிங்க. இன்டீரியர் பாருங்க. வண்டி இன்டீரியர் ஒரு குறை சொல்ல முடியாதுங்க. ஒரு சீட் கவரு, ஒரு டேஷ்போர்டு எதுவுமே நீங்கள் குறை சொல்ல முடியாது. கூலிங் ஏசி சில்லுன்னு இருக்குங்க. வண்டியில் ஏசி கூலிங் சில்லுன்னு இருக்கும். டேஷ்போர்டு நல்லா இருக்கும். Set working, reverse camera, sensor எல்லாமே இருக்குது. பேக் ஏசி வந்துடும். வண்டி பாருங்க, பேக் ஏசி வந்துடும். வண்டி ஒரு க்ளீனான வண்டிங்க. ஒரு எடுத்த ஒரு ஆஃபீஸ் ஸ்டாப் மாதிரி ஓட்டி ஓட்டி ஓட்டிக்கிறலாம். வண்டி ஒரு நல்ல ஒரு கஸ்டமர்கிட்ட வண்டி இருந்த வண்டி, பெஸ்ட்டான வண்டி வச்சுருந்தாங்க. வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. அவங்க வேற புது வண்டி எடுத்தனால நமக்கு வண்டி சேல்ஸ் பண்ணிருக்காங்க. நம்ம எப்பவுமே இதே போல் நல்ல வண்டி பார்த்து பார்த்து நம்ம வண்டி எடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா நீங்க எங்க நம்பி வாரீங்க, நான் உங்களுக்கு நல்ல வண்டி கொடுக்கணும். அதுதான் நம்மளுக்கு எப்பவுமே தொழிலில் நம்ம நினைச்சு நிற்க முடியும். வண்டியை பாருங்க, வண்டியை பாருங்க லைவ்ல. ஒரு அட்டகாசமான வண்டி. டயர் பாயிண்ட் எல்லாமே புது டயர். டயரை பாருங்க, நாலுமே நியூ டயர் தாங்க. ஸ்டெப்னி முதல் கூட நியூ டயர் தான். வண்டியில் வந்து எந்த ஒரு குறையுமே நீங்கள் சொல்ல முடியாதுங்க. வண்டியில் நீங்கள் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஃப்ரண்ட் வியூ பாருங்க, லைட்டு கீட்டு எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. ஒரு அட்டகாசமான வண்டி. நீங்கள் மார்க்கெட்டில் போலவே இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு நாலரை லட்ச ரூபா நாலரை லட்ச ரூபா இருக்காங்க. நம்ம வந்து வென்ட்டோங்க. கிலோமீட்டரு ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஒரு அட்டகாசமான வண்டி. எல்லா சர்வீஸும் முடிஞ்சு வண்டி பெர்ஃபெக்டாக இருக்கு. ஃப்ரண்ட்லேயோ தண்ணிலே படாத வண்டி, சுத்தமான வண்டி. நம்ம ட்ரிபிள் கார்ஸில் நம்பி வாங்க, நம்பிக்கையோடு வாங்கிட்டு போங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது மார்க்கெட்டில் எல்லாத்தையோட கம்மி கம்மியான ரேட் கொடுக்க போகிறோம். வெறும் நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, நாலு லட்சத்தி பத்தாயிரம் கொடுக்குறோம். மார்க்கெட்டில் கம்மியாக கொடுப்பாங்க. நான் உடப்பு வண்டி வச்சு வியாபாரம் மட்டும் நான் விரும்பலை. நல்ல வண்டி மட்டும் தான் கொடுக்கணும், நல்ல வண்டி மட்டும் தான் எடுக்கணும். எங்களுடைய ட்ரிபிள் கார்ஸோடைய ஆரம்பத்திலிருந்து எப்பவும் நாங்கள் அதே குறிக்கோளாக இருக்கிறோம். வாங்க, வந்து வண்டியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.